மிதுன ராசிக்கான இந்த வாரம் Sep twenty nine Aug five ராசி பலன்கள் பத்தின ஒரு குவிக் அப்டேட் இது. சரி, இந்த வாரம் உங்க தொழில், பணம், ஹெல்த், ரிலேஷன்ஷிப்ஸ், அப்புறம் உங்க மைண்ட் செட், இதுலெல்லாம் என்ன நடக்கலான்னு ஷார்ட்டா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒர்க் சைடில் பார்த்தீங்கன்னா புது ஐடியாஸ் வரலாம். உங்க கான்டாக்ட்ஸ் மூலியமா சில முக்கியமான மாற்றங்கள் வர சான்ஸ் இருக்கு. டீம் டிஸ்கஷன்ஸ்ல நீங்க சொல்றதுக்கு நல்ல வெயிட் இருக்கும். ரெண்டாவதா பணம். சில புது வழிகள்ல இன்கம் வரலாம். ஆனா பாருங்க, பிளான் பண்ணாத செலவுகளும் கொஞ்சம் இருக்கும். அதனால சின்னதா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பண்றது பெட்டர். மூணாவதா ஹெல்த். கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிரமம், இல்ல சின்ன அலர்ஜி, தலைவலி மாதிரி வரலாம். சோ நல்லா ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, சாப்பாடும் கொஞ்சம் சுத்தமா பாத்துக்கோங்க. நாலாவதா ரிலேஷன்ஷிப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி சப்போர்ட் நல்லாவே இருக்கும். வீக்கெண்டுக்கு முன்னாடி உங்க மூட்ல சில சேஞ்சஸ் இருக்கலாம். உறவுகள்ல ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, சரியாயிடும். ஃபைனலி உங்க இன்னர் லைஃப். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யணும்னு தோணும். புக்ஸ் படிக்கிறது, மெடிடேஷன், இல்லைன்னா கொஞ்ச நேரம் நேச்சரோட இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆகும். ஓகே, இந்த வாரம் இந்த பாயிண்ட்ஸ்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.